கடகராசி என்பவர்களுக்கு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வாறுன்னு பார்க்கலாமா? மாதம் பிறந்த அன்று மிகச்சிறந்த ஒரு பலனை தாராளமாக சந்திரனால் தர முடியும். ஏன்னா சந்திரன் ஆட்சி கிரகமாக அன்றைய தினம் இருக்கார். கடகராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி ரெண்டிலே இருப்பது, பகவான் சூரியன் இருப்பது, தனம் சொல்லக்கூடிய செல்வத்தை நிலைநிறுத்தக்கூடிய பகவான் பிரகாசமான சூரியன் தருவார். அப்போ அஷ்டம சனிங்கும் போதும் செவ்வாயும் சனியும் அனுகூலம் இல்லாத இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய நல்ல பலனை எதிர்பார்க்கிறது நியாயமே இல்லை. எதிர்பார்க்கிறது நியாயம் இல்லைங்கிறது இல்லைங்கிறத சொல்கிறதுக்கு தான் இதுக்கான அப்படி வாய்ப்பு. இந்த வேலையை நோக்கி போகக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் வேலை கொஞ்சம் அனுகூலம் இல்லாமல் இருக்கும். எதிர்பார்க்கிற சாட்டிஸ்ஃபேக்டரியான ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கிடைச்ச வேலைக்கு போங்க, அல்லது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெளிநாட்டிலேருந்து இருக்கக்கூடிய செலவினங்கள், நமக்கு வரக்கூடிய வருமானங்கள் ஆன்சைட்லேருந்து எப்படி இருக்கும்? ஆன்சைட் வருமானங்கள் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுலேருந்து இருக்கக்கூடிய சிக்கல்களை நாம் கிட்டத்தட்ட எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதற்கான நம்ம முன்னெச்சரிக்கை இருக்கிறது கூட நல்லது. வணக்கம் நேர்களே, Aadhi Andham TV நேர்களுக்கு நெஞ்சார்ந்த அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் எவ்வாறாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு அமைகிறதுன்னு முதல்ல பார்ப்போம். மாதா மாதம் ராசி பலன் அவர்களுடைய தேவைக்கு அவரவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பலன்கள் வந்தால் அதை விட ஒரு சந்தோஷம் எதுவுமே இருக்காது. ஆக அந்த சந்தோஷங்களுக்கு எவ்வாறு பன்னிரெண்டு ராசிகளுக்கு கிரக அமைப்புகள்லாம் எப் அமையுது அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த பதிவோடைய நோக்கம். ஆகவே Aadhi Andham TV நேயர்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவளித்து வரும் உங்களுக்கு எங்களை எங்கள் நிறுவனத்தின் சார்பாக நன்றியை சொல்லி இந்த மாதத்தின் விசேஷ தினங்களை முதலில் பார்ப்போம். இரண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் அமாவாசை. அதற்கு அடுத்த ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி. இது வருடத்தில் ஒரு நாள் விநாயகர் பெருமானை நாம் முழுவதுமாக அன்றைய நாள் முழுவதும் விநாயகர் பெருமானை முழுமையாக நினைத்து அவரை வணங்கி அவருக்கான சிறப்பு பூஜைகள்லாம் செய்து விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ணமான அருளை பெற வேண்டுகிறோம். அதனைத் தொடர்ந்து பதினஞ்சு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நாள். எனவே அன்றைய தினம் இந்த பண்டிகையை அனுசரிப்பவர்கள் அனைவரும் சிறப்பான முறையிலே அனுசரித்து அந்த ஓணத்தின் மகிமையை அறிந்து அதற்குரிய விழா கொண்டாடி அனைவரும் மகிழ்ச்சியுற அன்போடு வேண்டுகின்றோம். இப்பொழுது இந்த செப்டம்பர் மாதம் பலன்கள் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். ஆவணி மாதம் பதினைந்து தேதிகள், புரட்டாசி மாதம் பதினைஞ்சு தேதிகள் அடங்கியது தான் செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது. இப்போ அந்த சூழலில் புரட்டாசி பதினாலாம் தேதி முடிய நமக்கு வந்து முப்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய இந்த கிரகங்களுடைய அமைப்புகள்லாம் எவ்வாறாக அமைகிறது. கடகராசி என்பவர்களுக்கு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வாறுன்னு பார்க்கலாமா? இப்போ கடகராசி என்பவர்கள் பொதுவாக புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் நான்கு பாதங்கள், ஆயிலி நான்கு பாதம், இந்த ஒன்பது பாதங்கள் கடகராசி. கடகராசிக்கு அதிபதி யார்? பகவான் சந்திரன். எங்கே இருக்கிறாரு? மாதம் பிறக்கும்போது ஆயில்யத்தில் தான் மாதம் பிறக்குது. செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஆயில்யத்தில் தான் பிறக்குது. அது கடகத்தில் தான் பகவான் சந்திரன் இருக்கிறாரு. கடகராசிக்கு அதிபதி பகவான் சந்திரன் அங்கே இருக்கிறது விசேஷம். என்ன ஒரு இப்போ இதில் என்ன மாதிரியான ஒரு சூழலை கொடுக்கும்னா, சந்திரன் அங்கேயே இருப்பாரா? இருக்க மாட்டார். அதிகபட்சம் ஆயில்யத்தில் இருப்பார். திரும்ப மகத்துக்குங்கிற நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா செகண்ட் எல்லாம் உங்களுக்கு மகத்துக்கு ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுவார். சந்திரன் வந்து ரெண்டே கால் நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் ஒரு ராசியில் இருப்பார். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ராசி மாறிட்டு இருப்பார். இருந்தாலும் இந்த மாதம் பிறக்கும் பொழுது கடகத்தில், குறிப்பாக ஆயிலி நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால கடகராசி என்பவர்களுக்கு மாதம் பிறந்த அன்று மிகச்சிறந்த ஒரு பலனை தாராளமாக சந்திரனால் தர முடியும். ஏன்னா சந்திரன் ஆட்சி கிரகமாக அன்றைய தினம் இருக்கார். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். மாதம் பிறக்கும்போது தானே எப்போயுமே நம்ம பிறக்கிற நேரத்தை வச்சா நமக்கு வாழ்க்கை முழுவதும் அந்த ஜனனம் இருக்கும். அதனால் அந்த மாதத்தை பொறுத்தல உங்களுக்கு கடகராசியிலே பகவான் சந்திரன் இருக்கிறது விசேஷம். இந்த கடகராசிக்காரருக்கு அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய கிரகம் சந்திரனுக்கு அப்புறம் நியாயமாக பார்க்க போனால் சூரியனை ரெண்டாம் வீட்டுக்காரனை பார்க்கணும். சூரியன் முதல் கிரகமாக இருந்தாலும் கடகராசிக்கு ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு வேண்டிய சூரியன் சிம்மத்திலே இருக்கிறாரு பதினஞ்சு நாட்கள். அடுத்த பதினஞ்சு நாட்கள் பார்த்திங்கன்னா அவர் வந்து மூன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு மூன்றாம் வீடுங்கிறத கன்னிக்கு போயிடுவார். இப்போ கன்னிக்கு போகிறது வந்து அனுகூலமாக அனுகூலம் இல்லையா அப்படின்னு கேட்டால் நியாயமாக ரெண்டாம் வீட்டுக்காரன் ரெண்டுலேயே இருக்கிறது விசேஷம். குறிப்பாக ஒரு பகுதி சூரியன், மறுபகுதி சந்திரன் சொல்லுவோம். சந்திரனுடைய ரொம்ப ரொம்ப இணைபிரியாதவர்கள் அப்படின்னா சூரியன் சந்திரன் தான். ஏன்னா இவர் மாத்திருக்காரகன், அவர் பித்திருக்காரகன். ஆக ரெண்டும் ஒரே பிம்பமாக இருந்தாலும் கூட கடகராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி ரெண்டிலே இருப்பது பகவான் சூரியன் இருப்பது, தனம் சொல்லக்கூடிய செல்வத்தை நிலைநிறுத்தக்கூடிய பகவான் பிரகாசமான சூரியன் தருவார். சரி, குரு பகவான் எங்கே இருக்கிறாரு? பதினோராம் வீட்டில் மிகச்சிறந்த இடத்துல இருக்கிறார். பதினொன்றுங்கிறது என்ன? இயல்பாக உங்களுக்கு ரிஷபம். இப்போ ரிஷபத்தில் இருந்தால் எங்கே பார்ப்பார் அப்படின்னா மூன்றாம் வீட்டை ஐந்தாம் பார்வையை பார்ப்பார். திரும்ப கடகராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கடகராசிக்கு அஞ்சாம் வீடை ஒரு ஏழாம் பார்வையாக பார்ப்பார். கடகராசிக்கு அஞ்சாம் வீடுங்கிறது விருச்சிகம், விருச்சிகத்தை ஏழாம் பார்வையாக பார்ப்பார். அதுக்கு அடுத்தது கடகராசிக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மகரத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ வந்து அஞ்சுங்கிறது பூர்வ புண்ணியம். தன் பெற்ற குழந்தைங்களால் நாம் ஆதாயம் அடையணும். தன் பெற்ற குழந்தைகளுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டியது இருக்கும், அதுவும் நம்ம செய்வோம். அதுக்கடுத்து மனைவி, மனைவி சார்ந்த உறவுகள், அதுக்கு தகுந்த மாதிரி வருமானங்கள், திருமண வைபவங்கள், திருமண வைபவங்கள் சார்ந்த பல நிகழ்ச்சிகள், அதற்கான செலவினங்கள்லாம் தாராளமாக இந்த காலகட்டத்தில் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும்.
இந்த சனி பகவான் சொல்லக்கூடிய இந்த அஷ்டமாதிபதி பார்த்தீங்களா, இந்த ஏழு எட்டுக்கு வேண்டியவர் பகவான் சனி கடகராசிக்கு அஷ்டமத்தில் இருக்கிறார். இந்த ஒரு சிக்கல். இந்த எட்டாம் வீட்டில் இருக்கிற சனி பகவான் பலவிதமான நன்மைகள் மற்ற கிரகங்கள் ஏனைய கிரகங்கள் செய்தாலும் இந்த சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கிறதுனால அஷ்டம சனி அப்படிங்கிற ஒன்று கடகராசிக்கு இருக்குது. இந்த அஷ்டம சனி எப்படி சுகத்தை கொடுக்கும் வேறு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இப்போ குரு பகவான் நல்ல நிலையில் பதினொன்றில் இருக்கிறாரு, அதுக்கடுத்து ஒன்பதாம் வீட்டில் பிரமாதமான ராகு பகவான் இருக்கிறாரு, திரும்ப வந்து பன்னெண்டாம் வீட்டில் அஞ்சு பன்னெண்டு அஞ்சு பத்துக்கு வேண்டிய பன்னெண்டில் இருக்கிறார். அஞ்சுங்கிறது கடகராசிக்கு எப்போதுமே செவ்வாய் யோகாதிபதி. அப்போ அஞ்சுங்கிறது பூர்வ புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது, பத்துங்கிறது ஜீவனத்தை கொடுக்கக்கூடியது. இப்படி உள்ள கிரகம் பன்னெண்டாம் வீட்டில் போயிடுச்சு. ஆமாம், அப்போ என்ன ஆகிடும்? நாம் எதிர்பார்க்கக்கூடிய பல வருமானங்கள் வரவுகள் கொஞ்சம் தடைப்பட்டு தான் வரும். ஏன்னா செவ்வாய் வந்து யோகாதிபதி, யோகாதிபதி செவ்வாய் வந்து பன்னெண்டில் போகிறது அவ்வளோ அனுகூலம் இல்லை கடகராசிக்கு. சரி, கடகராசிக்கு அஷ்டமாதிபதி எங்கே இருக்கிறாருன்னா அஷ்டமத்திலே இருக்கிறார். அப்போ அஷ்டம சனிங்கும் போதும் செவ்வாயும் சனியும் அனுகூலம் இல்லாத இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய நல்ல பலனை எதிர்பார்க்கிறது நியாயமே இல்லை. எதிர்பார்க்கிறது நியாயம் இல்லைங்கிறது இல்லைங்கிறத சொல்கிறதுக்கு தான் இதுக்கான அப்படி வாய்ப்பு சொல்கிறோம். இப்போ நம்ம கடகராசி வந்து செப்டம்பர் மாதம் முடி சும்மா இருக்கிறதா? அப்படி கிடையாது. சும்மா உட்காந்து முடியுமா? அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. அப்போ அந்த செப்டம்பர் மாதத்தில் வழக்கமாக செய்ய வேண்டிய பணிகளை நீங்கள் செஞ்சுட்டு தான் இருப்பீங்க. பட் செய்ய வேண்டிய பணிகள் எப்போதுமே தடைபடாது. அந்த பணிகள்லேருந்து இருக்கக்கூடிய நமக்கு இருக்கிற மகிழ்ச்சி குறைவாக இருக்கும். உங்களை அப்ரிஷியேட் பண்ணலை, நீங்கள் செய்கிற பணியை அப்ரிஷியேட் பண்ணலை, உங்களுக்கு அதுக்கான ஒரு சூழலை கொடுக்கலங்கிற ஒரே ஒரே இதை தவிர வேறு எதுவும் இருக்காது. அந்த பணி நமக்கு பணி சுமை இருக்குது, அந்த பணி சுமையை நம்ம வந்து ஃபில்ஃபில் பண்ணிட்டோம். ஆனாலும் அதுக்கான ரெகக்னைஸ் கிடைக்கல, அதுக்கான நமக்கு வந்து ரெஸ்பெக்ட் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் உங்களுக்கு இருக்கும். அதை ஒன்றுமே பண்ண முடியாது, அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் வந்து அன்அவாய்டபிள். நாம் என்ன எதிர்பார்க்க வேண்டியமோ அதை நம்ம சேர்த்து அது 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 அப்படியே சந்திச்சுட்டு தான் போயாகணும். No other way. அதனால உங்களுக்கு ஹெல்த்து ஏதாவது சம் சஃபர் ஆகுமா? கண்டிப்பாக. அதனால் இருக்கக்கூடிய உடல் உபாதைகள், அதனால் மன உளைச்சல்கள், இதை நீங்கள் சந்திச்சு தான் ஆகணும். அந்த மன உளைச்சலில் உங்களுக்கு மற்ற மற்ற காரியங்கள் செய்ய ஈடுபடாது. அந்த ஈடு மனசு ஈடுபட்டால் தானே, மனசு ஈடுபடலை. அதனால் இருக்கக்கூடிய சின்ன சின்ன காரிய தாமதம், காரிய தடை, இதெல்லாம் நீங்கள் வந்து வழக்கமாக செப்டம்பர் சந்திச்சு தான் ஆகணும். ஆனால் இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி வந்தாச்சு, வந்துட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த கிரகங்கள்னால இன்னும் நமக்கு பெனிஃபிட்டபுளான ஒரு பீரியட்ஸ் இருக்குது. ஆக வழக்கமாக இன்றைக்கி வந்து நான் வீடு கட்டிகிட்டு இருக்கேன் சார். அந்த வீடு கட்டுறதுல வந்து கொஞ்சம் சிக்கல் இருக்குது. கிட்டத்தட்ட நான் ச முடிக்க வேண்டிய நேரத்தில் என்னால் முடிக்க முடியல, அது இப்போ முடிச்சிடுவேன்னா கேட்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இப்போ விரயங்கிறது பத்து ரூபா செலவு வேண்டிய இடத்துல பன்னெண்டு ரூபா செலவு வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஆனால் அந்த பன்னெண்டு ரூபா செலவு பண்ணுற அளவுக்கு நமக்கு வருமானம் வரணும் இல்லைங்களா? அது வருமா?
இல்லை கடன் வாங்கி தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டால் கடன் வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற நாங்கள் சொல்லுவோம். இந்த கடனாலே அவங்களுக்கு அடிக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னா, அப்போ தான் நீங்கள் அதை தாண்டி வர முடியும். அதற்கான சூழல் உங்களுக்கு இருக்கும். இது யதார்த்தம். இது இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை தந்து தான் ஆகும். அதை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அதற்கான ஒரு சூழல். இதனால் உங்களுக்கு க நம்ம ஒன்றும் பெரிய பாதகமாக சொல்லலைன்னாலும் கூட இதெல்லாம் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறதே பாதகம்தான் சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறதுக்கான ஒரு சூழல் வரும் இல்லையா? ஆனால் இந்த ஸ்டேஜில் இருக்கிற கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவிகள் கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரகிள் அதிகமான நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணுவோம், அதுக்கான ரிசல்ட் வராது. இது ஒரு பக்கம். அதேமாரி கல்வி நிலையை தாண்டி வரக்கூடியவர்கள் மாணவ செல்வங்கள் அடுத்த வேலையை நோக்கி போகக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் வேலை கொஞ்சம் அனுகூலம் இல்லாமல் இருக்கும். எதிர்பார்க்கிற சாட்டிஸ்ஃபேக்டரியான ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கிடைச்ச வேலைக்கு போங்க அல்லது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இதுதான். அதற்கு அடுத்தது கல் ப கல்வி முடித்தாச்சு, வேலைக்குன்னு போகணும். அதுக்கடுத்து நான் அந்த வயதை எட்டுறேன், அதனால் எனக்கு வந்து திருமண வாய்ப்பு, குறிப்பாக பெண்கள் அந்த திருமண வாய்ப்புகளுக்கும் இந்த மாதத்தில் அவ்வளோ அனுகூலம் இல்லை. ஏன்னா அந்த கிரகங்கள்லாம் அனுகூலமாக இல்லை. ஏழுக்கு வேண்டிய ஒரு சாதகமான நிலையில் இல்லை. ஏழுக்குடையவர் பகவான் கடகராசிக்கு பகவான் சனி அஷ்டமத்தில் இருக்கிறார். அஷ்டமத்தில் போய் நம்ம வந்து அவளை பண்ண வேண்டிய சரி பரவாயில்ல, இந்த மாதம் போனால் அடுத்த மாதம்னா அடுத்த மாதம் கிரகங்கள் அனுகூலத்தை தரும். நான் செவ்வாய் மாறுவார். செவ்வாய் மாறுறது யோகாதிபதி மாறுறது விசேஷம். அதனால் அவர்லாம் வந்தால் ரொம்ப சிறப்பான ஒரு பலனை அடுத்த அடுத்த வரக்கூடிய பதிவில் தரலாம். இதுக்கு அடுத்தது மகப்பேறு எப்படி இருக்கும், அதுக்கான வாய்ப்புகள் சின்ன சின்ன ஒரு சின்ன தடைகள்லேருந்து நம்ம மீறி தான் வந்தாகணும். சரி, வெளிநாட்டிலேருந்து இருக்கக்கூடிய செலவினங்கள், நமக்கு வரக்கூடிய வருமானங்கள் ஆன்சைட்லேருந்து எப்படி இருக்கும்? ஆன்சைட் வருமானங்கள் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுலேருந்து இருக்கக்கூடிய சிக்கல்களை நாம் கிட்டத்தட்ட எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதற்கான நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது கூட நல்லது. முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. முன்னெச்சரிக்கைன்னா என்ன அப்படின்னா, ஒரு காலகட்டத்துக்கு பிறகு நம்ம நம்ம என்ன பண்ணணுங்கிறதுக்கு முடிவு பண்ணுறதுக்கு நம்ம சில இதை தெரியாமலே அறியாமலே சில விதமான முதலீடுகள் நம்ம செஞ்சிருவோம். அந்த முதலீடுக்கு நம்ம வந்து மீட் அவுட் பண்ணுறதுக்கான ஃபண்ட்ஸ் வந்து டைட் ஆகும், அவ்வளோதான். இதை நம்ம எதிர்பார்க்க வேண்டிய கட்டாயம். இது இப்படி தான் இருக்குங்கிறதுக்கு ஒரு அனுமானத்தில் தான் ஜோதிடம் சொல்கிறோம். அதனால் அந்த மாதிரி இருக்கிறதுக்கான சூழல் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுங்க. அதற்கு தகுந்த மாதிரி திட்டமிடுங்க. சரிங்களா? சரி, இது அடுத்தது தன் பெற்ற குழந்தைங்களால் நம்ம ஆதாயம் அடையலாமா நிறைய எதிர்பார்க்கக்கூடிய பெற்றோர்கள், அல்லது நம்ம பெற்றோர்கள் நம்ம எப்படி கவனிச்சுங்க இருக்கக்கூடிய குழந்தைகள், இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய டேம்ஸ் கொஞ்சம் அனுகூலம் இல்லாமல் இருக்குது. ஏன்னா புத்திரக்காரகன் புத்திர ஸ்தானாதிபதி நல்ல நிலையில், குறிப்பாக சொல்லப்போனால் புத்திரக்காரகன் அஞ்சாம் வீட்டுக்காரன் செவ்வாய் பன்னெண்டில் மறைகிறாரு. அதனால் சில விதமான கடமைகள் நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக மருத்துவ செலவுகள் பெற்றோர்கள் செய்ய வேண்டிய சூழல் வந்து கடகராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதை நம்ம கொஞ்சம் கவனமாக, அதனால் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் இருக்கும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இதை பார்த்துங்க. இதை தாண்டி நாம் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறோம், அல்லது வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்டர்லாம் பண்ணுறோம், அதுக்கடுத்து க விவசாய பணியில் இருக்கிறவங்க கொஞ்சம் செலவினங்களை அதிகமாக செய்ய வேண்டிய கட்டாயம் வரும். காவல்துறை இராணுவத்துறையில் இருக்கிறவங்க எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை பெற முடியாது. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க பெற முடியாது. அதற்கான அனுகூலங்கள் இப்போது இல்லை. அதேமாரி வழக்கா வழக்கறிஞராக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அந்த தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகளை அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். இதெல்லாம் குறிப்பாக கடகராசிக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை ரொம்ப சிறப்பாக சொல்ல முடியாத ஒரு சூழலில் இருக்கிறத நீங்கள் ஃபேஸ் பண்ணி தாகணும். மீன் வயல் இப்போ இதற்கு இடையில நாம் வந்து ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒரு சொல்லிகிட்டு இருக்கோம். உங்களுடைய ஜனனஜாதகமும் இதோடு சேர்ந்து வர வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஆயிலி நட்சத்திரம் இருக்கிறவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க ஆயிலி நட்சத்திரம் நியாயமாக வந்து ஆயில்யம் கெட்ட ரேவதி புதன் தசையில் தான் தொடங்கும். புதன் தசை தொடங்கும். புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திர தசை வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அவங்களுக்கு நடுத்தர வயது எட்டு இருக்கும். பூச நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? கேது தசை கண்டிப்பாக அனுகூலத்தை கொடுக்காது. திரும்ப இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கிறவங்க முறையாக அவங்களுடைய ஜனனஜாதகம் கண்டிப்பாக ஒரு பெரிய பலனை கொடுக்குது என்றால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பலன்கள் சிரமங்கள் குறைவாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு முறை உங்களுடைய ஜனனஜாதகத்தையும் பார்த்தீங்க, அதுதான் நன்மை இருக்கும். பெரும்பாலும் வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த சந்திர பகவானை வழிபடுவதற்கான வாய்ப்பு உள்ளது பௌர்ணமி அன்னைக்கு. அது ரொம்ப சிறப்பு. அந்த பௌர்ணமி அன்னைக்கு சந்திர பகவானை வழிபாடு செய்வது இந்த கடகராசிக்கிறவங்களுக்கு இன்னும் பலம் கூடும். கடகராசி அன்பர்களை பொறுத்தளவில் பெரும்பாலும் தெற்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும், கிழக்கு அதை விட விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி ஐவரி கலர்ஸ் எல்லோ அவங்களுக்கு ரொம்ப சாதகமான பலனையும், இரண்டாம் தேதி மற்றும் எட்டாம் தேதி ரொம்ப சிறந்த ஒரு பலனையும், பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய முழுமை சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானை வழிபடுவது பௌர்ணமி அன்னைக்கு சிவாலயங்கள்லையும் சரி வைணவாலயங்களையும் செல்வது வழிபடுவது நல்லது. வாய்ப்பு இருக்கிறவங்க நல் முத்து அணிஞ்சு, ஏற்கனவே அணிஞ்சிருந்தீங்கன்னா அணிய வேண்டாம், நல் முத்து அணிங்க, ரொம்ப சிறப்பான ஒரு பலன் தரும். வாய்ப்பு உள்ளவங்க சந்திர தசை நடந்தாலும் அல்லது சந்திரனுடைய ராசியில் இருக்கக்கூடியவர்கள் கடகராசி என்பவர்கள் ஒரு முறை திருப்பதி சென்று வாருங்கள், அனைத்தும் திருப்பம் ஏற்படும் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.